කලාප අධ්‍යාපන අධ්‍යක්ෂක KPC ගරු සම්මානය කරන සම සභාවික සහ ඒ වගේම දරුවන්ගේ අනාගතය ලෝකය දින
இந்த 2 வருடங்களும் அதே போல பல்கலைக்கழகங்களுக்கு தெரிவாகின்ற மாணவர்களுக்கும் மகாபுல புலமை அபிவிருத்தி லொத்தர் சபை வரலாற்று சிறப்புமிக்க திருகோணமலை நகரில் 41 வருட வரலாற்றில் இந்நாட்டிற்காக இந்த மாணவிகள் மாணவர்களை உற்சாகப்படுத்துவதற்காக உங்களுடைய தற்பொழுது இதனை பெற்றுக் கொள்ளுமாறு மூதூர் கல்வி வலய வழங்கி வைக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது.
இந்த நாடு வளர்ச்சி அடையணும்னா அது மாணவ மாணவிகள் கையில தான் இருக்கு. வேற யார் கையிலையும் கிடையாது. அவங்களை வந்து முழுமையாக அவங்களுக்கு தேவையான உதவிகளை அரசாங்கம் வந்து கல்வி ரீதியில கொடுத்தாலும் பொருளாதார ரீதியிலும் அவங்களுக்கு கொடுக்கணுங்கிற ஒரு வேலை திட்டத்தை அவர் வந்து ஆரம்பிச்சார். அதன் அடிப்படையில வந்து அம்பாறை, பட்டிக்குலோ, இன்னைக்கு trincomalee. பொதுவாக இன்னைக்கு எனக்கு நிறைய வேலை இருக்குது. கபில எம்பிக்கு நிறைய வேலை இருக்கு, ஹானரபிள் அத்தாவுல்லா எம்பிக்கு இன்னும் நிறைய வேலை இருக்கு. அவர் 3 டிஸ்ட்ரிக்ட் பார்க்குறாரு. அப்படி இருக்கும்போது இன்னைக்கு அனைவரும் அவர்கள் வேலையை விட்டுட்டு இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கோம்னா ஜனாதிபதி அவர்கள் எவ்வளவு தூரம் இந்த வேலை திட்டத்துக்கு முக்கியத்துவம் அளிக்கிறாருங்கிறத உங்க அனைவருக்கும் இதுல அறியக்கூடியதா. இந்த நாட்டு ஜனாதிபதி ஒரு நாள் வந்து உங்களை மாதிரி ஒரு மாணவர் தான், நான் உங்களை மாதிரி ஒரு மாணவர் தான். இங்கே உட்கார்ந்திருக்க அனைத்து அரசு உத்தியோகஸ்தர்களும் உங்களை மாதிரி ஒரு காலத்துல ஒரு மாணவர்கள் தான். எங்களுக்குள்ள அந்த கல்வி வாய்ப்புகள் உதவிகள் இருந்ததை வச்சு இன்னைக்கு இந்த இடங்களுக்கு வந்திருக்கோம். அதே மாதிரி உங்களுக்கு அந்த வாய்ப்புகள் உதவிகளை பினான்சியல் உதவிகள் வழங்கணும்னு ஜனாதிபதி அதை முடிவெடுத்ததற்கு என்னோட கல்வி அமைச்சின் செயலாளர் திசா நாயக்கர், கல்வி அமைச்சின் எடுகேஷன் பிடி சுஜாதா, இங்க இருக்கும் ஜோனல் டைரக்டர்ஸ் trincomalee யில அனைவரும் மிக கடினமாக இந்த வேலை திட்டத்துக்கு வந்து அர்ப்பணிப்புடன், ஒரு பொதுவாக எல்லாத்துலேயும் வந்து பிரிச்சு எடுக்கிறதுங்கிறது ரொம்ப சிரமம். ரொம்ப சிரமப்பட்டு அந்த லிஸ்ட்டை எடுத்து ஃபில்டர் பண்ணி அவங்களுக்கு இந்த உதவிகள் கிடைக்கிறதுக்கு தேவையான நடவடிக்கைகள் மேற்கொண்டதுக்கு, அதுக்கு மட்டும் இல்லாமல் ஜிஏ ஸ்பெஷலாக இந்த வேலை திட்டத்தை முன்னின்று செயல்பட்டு சீஃப் செக்ரட்டரியோடு இணைந்து governor செக்ரட்டரியோட இந்த வேலை திட்டம் நீங்கள் முன்னெடுத்திருக்காங்க. அதுக்கு அவங்களுக்கு என்னோட வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் கூறி, இந்த வாய்ப்பை நீங்க முழுமையா பயன்படுத்தி அடுத்த வருஷம் இதே ஜனாதிபதி 1 லட்சம் இல்ல 5 லட்சம் மாணவ மாணவிகளுக்கு வழங்குறதுக்கு தேவையான சக்தியை நம்ம அவர் கொடுத்து, இன்னைக்கு அவர் என்கிட்ட சொல்ல சொன்னார் என்னன்னா, அவர் ஜனாதிபதியா இந்த நிதியை கொடுக்கல, உங்க குடும்பத்துல ஒருத்தரா அவர் இந்த நிதியை வழங்கியிருக்காரு, வளர்ச்சி அடையணும்னு சொல்லி அவரோட எண்ணங்கள் வெற்றி அடைய எங்களோட நன்றிகளை கூறி.